சம்சார சாகரத்தில் எப்படி நீச்சலடித்து கடப்பது என்பதற்கு குருமார்கள் கரையில் இருந்து கொண்டேதான் வழிமுறைகளை எல்லாம் சொல்லித் தருவார்கள். சிஷ்யனேதான் ஸ்வயமாக சத்திய அறிவான பிரக்ஞா என்பதை பெற்று அதை படகாக வைத்துக்கொண்டு சமுத்திரத்திலேயே போய் கடக்கணும் என்று ஆச்சாரியால் சொல்லி அந்த பிரக்ஞையை ஈஸ்வரனே அனுகிரகித்திருக்கிறான் என்கிறார். இதை பற்றித்தான் அவர் கேட்டார். வரப்போகிற காலங்களில் அத்வைத சித்தி கண்ட ஞான குருக்கள் அதிகம் கிடைக்காமல் போகலாம். ஆனால் சிஷ்யர்களை பொறுத்தமட்டில் அப்படிப்பட்டவர்களுக்கு உள்ளிருந்தும் ஈஸ்வரனே உய்வு தருவான் என்று நினைத்தே குருமார்களை கரை கடக்காதவர்களாகச் சொல்லி, ஆனாலும் ஈஸ்வர அனுகிரகத்தில் சிஷ்யர்கள் கடப்பதாக சொல்லியிருக்கிறார் போல் இருக்கிறது. இன்னொரு காரணமும் சொல்லலாம். தன்னை பரிபூர்ணமாக குருவிடமே ஒப்படைத்து அவன் என்ன செய்தாலும் செய்யட்டும் என்று விட்டுவிட்டு கிடக்கிற உண்மையான சரணாகத புத்தி ஒரு சிஷ்யனுக்கு வந்தால் அப்போது அவனுடைய கிருபையே படகு, அனுகூலமான காற்று எல்லாமாக இருந்து அவனை அக்கறைக்கு கொண்டு தள்ளிவிடும். ஆனால் அப்படி பூர்ணமாக சரணாகதி பண்ணுவது எல்லோருக்கும் முடியாது. ஆனாலும் தான் சரணாகதி பண்ணாவிட்டாலும் எப்படியும் அவர் குருதானே, உபதேசம் தந்தவர்தானே. அப்படி இருக்கும்போது அவர் கிருபையே நம்மை உபதேச லட்சியத்தில் கொண்டு சேர்க்காமல் விட்டுவிடுமா என்று இவன் சாதனையின் கொஞ்சம் ஏனோதானோ என்று இருந்துவிட்டால் என்ன ஆவது? சரணாகதியும் சரியாக பண்ணாமல் சாதனையும் பெர்ஃபெக்டாக பண்ணாமல் குரு பார்த்துக் கொள்வார் என்று மெத்தனமாக இருந்துவிட்டால் அது கூடாது என்றுதான் அப்படிப்பட்டவனை உத்தேசித்தே குரு கிருபையை ஒருத்தன் சால்ஜாப்பு காட்டி ஸ்வய பிரயத்தனத்தை விட்டுவிடக்கூடாது என்று தெரிவிப்பதற்காகவே குரு கரையில் இருந்துதான் வழிகாட்டுவது, நீதான் அசலே சமுத்திரத்தில் படகு ஓட்டிக்கொண்டு போகணும் என்று சொல்லியிருப்பார். இப்படி நீயே பண்ணிக்கணும் என்றாலும் கடைசியில் நம் எத்தனத்திற்கேதான் அந்த சக்தி இருக்கிறதா என்று ஈகோ வந்துவிடப் போகிறதே என்பதையும் ஆச்சாரியால் கவனித்திருக்கணும். அதனால்தான் நீ பண்ணுகிறாய் என்றாலும் அதுவும் ஈஸ்வர அனுகிரகம் என்பதற்கு அனுகூலமாக உன்னை தூண்டிவிட்டு துணையாக வந்து கொண்டிருப்பதால் தான் என்றும் சொல்லியிருக்கிறார். பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறதை பார்த்தால் அதையேதான் ஆச்சாரியாலும் சொல்லியிருக்கிறார் என்று தெளிவுபடும். கீதையை முடிக்கும்போது சுவாமி எங்கிட்டே சரணாகதி பண்ணிவிட்டு கிடடா நான் பார்த்துக்கிறேன் என்கிறார். அதற்கு கொஞ்சம் முன்னாடி ஈஸ்வரன்கிட்டே சர்வ பாவ சரணாகதி பண்ணு, அவன் அருளால் உத்தம சாந்த லட்சியம் சித்தித்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார். அவரே இன்னொரிடத்தில் உத்தரேத் ஆத்மநாத் மனம், தானேதான் தன்னை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று ஸ்வய முயற்சியை பெருசாக சொல்லியிருக்கிறார். டோட்டல் சரண்டர் ஆனால் ஒழிய தன் முயற்சி பண்ணித்தான் ஜெயித்தாகணும் என்பதே தாத்பரியம்.
இதுகளுக்கு உள்ளே எல்லாமும் ஈஸ்வர அனுகிரகம் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. டீப்பாக நிதித்தியசிக்கிறவன் அப்பப்போ தன்னை மறந்து பிரம்மத்திலே சொருகிக் கொள்வதும் விடுபடுவதுமாக இருக்கிறான் என்றால் அவற்றை பண்ணுவிப்பது ஈஸ்வரன்தான். நித்யானித்திய வஸ்து விவேகம் என்று ஒருத்தன் ஆரம்பிப்பதில் இருந்தே இன்னும் அடியிலே ஒழுங்காக கர்மா செய்வது பக்தி பண்ணுவது என்று பொட்டில் குட்டிக்கொள்ள ஆரம்பித்ததில் இருந்தே ஒருவனுடைய முயற்சிக்கு பலனாக அவனை இன்ச் இன்ச்சாக முன்னேற்றிக் கொண்டு போவது ஈஸ்வரன்தான். ஆனால் கொஞ்சம் கூட அவன் பண்ணுவதாக தெளிவுபட காட்டிக்கொள்ள மாட்டான். நமக்கும் சித்தே சிறிதே சித்த சுத்தி வந்திருக்கே, வைராக்கியம் வந்திருக்கே, மனசை துளியாவது நிறுத்த முடியறதே என்றிப்படி சாதனைக்காரன் தெரிந்து கொண்டு அதில் இருந்து ஊகமாகத்தான் ஈஸ்வர கிருபையை அனுமானிக்க முடியும். அதனால் நிதித்தியாசனம் என்று இவன் பண்ண இவன் ஒன்றும் பண்ணாமல் சொக்கி சொருகி கிடக்கிறதோ அவனேதான் நேராக செய்விக்கிறது. இதற்கு முந்தியெல்லாம் முன்னேறுகிற காரியம் மேலும் மேலும் பக்குவமாகிற காரியம் இவனுக்கு இருந்தது. இப்போது காரியமில்லாத ஸ்திதிக்குப் போக அவன் என்ன காரியம் செய்வது? அதை பற்றி நினைக்கலாமே தவிர அதாகவே ஆகிறதை ஒரு காரியமாக அவன் எப்படி பண்ண முடியும்? பரீட்சை பாஸ் பண்ணினேன் என்கிறோமே, வாஸ்தவத்தில் பாஸ் நாமா பண்ணினோம்? நாம் பண்ணினது பரீட்சை எழுதினதுதான். அதை நன்றாக பண்ணினோம். ஆனால் நாமே பாஸ் போட்டுக்கொள்ள முடியுமா என்ன? பரீட்சாதிகாரி போட்டுத்தானே அது கிடைக்கிறது. பரீட்சை எழுதுவதோடு நாம் சும்மா இருக்க வேண்டியதுதான். பாஸ் அவர்தான் போடணும். சுதந்திர யுகத்திற்கு முன் கால நடப்புப்படி சொல்கிறேன். பாஸ் போட பண்ணுவதற்காக மூட்டை நகர்த்துவதோ மிஞ்சிப்போனால் துப்பாக்கியை காட்டுவதோ தெரியாத காலம். காரிய லோகத்திலேயே இப்படி பரீட்சை எழுதும் காரியம்தான் நம் வசம். அதற்கு பலம் பாஸ் வாங்குவதற்கு பலதாதா பரீட்சா அதிகாரி என்று இருக்கிறது. காரியமில்லாமல் நின்று போகிற லோகத்திற்குள் நாம் பாஸ் பண்ண சாதனா என்று பரீட்சையில் பாஸ் பண்ண பலதாதாவான ஈஸ்வரனின் அனுகிரகமே மூலதனமாகவும் செய்விக்கும் கருவியாகவும் இருக்கிறது. நாம் எழுதுகிற பரீட்சையில் பாஸ் பண்ணுவது வெறுமனே ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அதற்கப்புறம் மேலே படிப்பதில் அல்லது உத்தியோகம் பிடிப்பதில் அதற்கு வேல்யூவே தவிர அதற்கென்றே எதுவுமில்லை. சாதனையில் அதன் முடிவான நிதித்தியாசனத்தில் பாஸ் என்பதோ அதுவே மகா அனுபவமாக இருக்கிறது. அதற்கு மேலே எதுவும் கிடையாது. பிரம்ம நிர்வாணமாக, அத்வைத மோட்சமாக, நித்யானந்தமாக அது இருக்கிறது. ஜீவாத்மாவின் சதாகால நினைப்புக்கு பலனாக ஈஸ்வரன்தான் அவனை பரமாத்மாவாக ஆக்கிவிடுகிறான் என்பதே சத்தியம். தமிழில் பரமர கீட நியாயத்தை விட பொருத்தமாக ஒன்று சொல்வார்கள்.
கொட்டி கொட்டி குளவி தன் நிறம் ஆக்கிற்றாம் என்று. புழு தானாகவே குளவியாய் ஆவதாக இல்லை. வண்டாகணும் என்று தபசிருக்கும் புழுவை ஒரு குளவியே கொட்டி கொட்டி அதையும் தன் ரூபமாக மாற்றிவிடுவதாக இந்த வசனம் காட்டுகிறது. அதே மாதிரிதான் ஈஸ்வரனே நிதித்தியசிக்கும் ஜீவாத்மாவை பண்ணுகிறான். இப்படி சொல்வதிலேயும் ஒரு வித்தியாசம். ரூபமாற்றம் பண்ணுபவன் சகுண பிரம்மமான ஈஸ்வரன். அவன் பண்ணும் ரூபமாற்றமோ அரூபமான நிர்குண பிரம்மமாக. ஜீவன் தியானிப்பதும் அப்படி ஆகத்தானே ஒழிய ஈஸ்வரன் ஆகணும் என்று இல்லை. ஆக உபமானமே சொல்வதற்கு இல்லாத விஷயமாக இது உயர்ந்து நிற்கிறது. ஆரம்பத்தில் இருந்தே தன்னை காட்டிக்கொள்ளாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை அனுகிரகித்துக் கொண்டு போன ஈஸ்வரன் இப்போதும் தன்னை காட்டிக்கொள்ளாமல் தான் கண்ணாமூச்சியாக அவ்வப்போது சமாதியில் ஆழ்த்திக் கொண்டு போய் அப்புறம் சாஸ்வதமாகவே ஜீவன் முக்தனென்றும் விதேக முக்தனென்றும் ஆக்கிவிடுகிறான். ஆனாலும் பெரிய வித்தியாசம் என்னவென்றால், முன் ஸ்டேஜ்களில் அவன் இவனுடைய சித்தத்திலேயே ஏற்படும் சுத்தி மெருகு நகாஸ்களுக்கு காரணபூதனாக இருந்தான். இப்போதோ இவனுடைய சித்தத்தை அழித்தே விடுகிறேன். சித்தம் அழிந்த பின் இவனால் அவனை, அதாவது சகுண பிரம்மத்தை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதனால்தான் இப்போதும் ஜீவனுக்கு தெரியாத கண்ணாமூச்சியாக ஈஸ்வரனுடைய காரியம் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அதைவிட கோடி மடங்கு அத்தியந்தமாக தானும் அவனும் ஒன்றே என்பதாக நிர்குணத்தில் ஐக்கியம் பண்ணி கொண்டு விடுகிறான். ஜீவனே இல்லாமல் பண்ணுகிற ஈஸ்வரன் சகுனமான தன்னையும் இல்லாமல் பண்ணிக்கொண்டு சத்தியம் ஞானம் அனந்தம் என்றிருக்கிற பிரம்ம தத்துவம் மட்டுமே பிரகாசித்துக் கொண்டிருக்கச் செய்கிறான். பிரகாசம் என்றால் என்ன? ஆயிரம் what bulb போட்ட மாதிரி வெளிச்சமாகவா இருக்கும்? என்னமோ நம்ம பாஷையில் நம்முடைய எண்ணத்தின் லெவலில் புரிந்து கொள்வதற்காக இப்படியெல்லாம் சொல்வது. வாக்கால் வர்ணிக்க முடியாத, மனசால் பிடிக்க முடியாத, அதைவிட ஆனந்தம் இல்லை, சாந்தமில்லை, ஞானமில்லை, சுதந்திரமில்லை என்று இருக்கும் அகண்டமான ஏக வஸ்துவாக இருக்கும் சத்திய சத்தியமான நித்திய நித்தியமான நிலை. அதுதான் ஆச்சாரியால் ஞான வழி என்றும் அத்வைத சாதனை கிரமம் என்றும் அற்புதமாக மராமத்து பண்ணி கொடுத்திருக்கும் பாட்டை நம்மை கொண்டு சேர்க்கும் முடிவான இடம். அவருடைய அனுகிரகத்தால் அதை பற்றி பேசி கேட்டு நினைக்கும்படியான பாக்கியம் கிடைத்தது. அந்த வழியிலே அடியெடுத்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே போகவும் அவரையே பிரார்த்திக்க வேண்டியது, உடன் செய்ய வேண்டியது. முதலில் பண்ண வேண்டியது கர்ம அனுஷ்டானம். சாஸ்திரத்தில் சொல்லியுள்ள ஆச்சார விதிகள் வழுவாமல் செய்கிற கர்ம அனுஷ்டானம். இப்போதெல்லாம் அத்வைதா என்றாலே உடனே கர்மானுஷ்டானத்தை விட்டுவிட வேண்டும், ஆச்சாரங்களையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அபிப்பிராயமாக இருக்கிறது. அனாச்சாரமாக இருப்பதற்கு ஃப்ரீ லைசன்ஸ் தான் அத்வைதா என்று ஆக்கிக் கொண்டு இதிலேயெல்லாம் என்ன இருக்கு என்று என் மாதிரி கட்டுப்பெட்டிகளுக்கு உபதேசிப்பதாக இருக்கிறது. அத்வைத அனுபவம் ஜீவ பிரம்ம அபேத அனுபவம். லவலேசம் கூட வாய்க்காமலே, வாய்க்க எந்த முயற்சியும் பண்ணாமலே ஆத்மாவுக்கு ஏது கர்மா, ஏது ஆச்சார கட்டுப்பாடு, வர்ணாசிரம வித்தியாசமெல்லாம் பார்த்தால் அத்வைதத்திற்கு அடியோடு விரோதமில்லையா என்று சவுடால் பண்ணுவது நிறைய வழக்கத்திற்கு வந்திருக்கிறது. அதாவது தாங்கள் சாஸ்திரத்தையெல்லாம் விட்டுவிட்டு இஷ்டப்படி இருப்பதற்காகவே அத்வைதாவை சந்திக்கு இழுப்பதாகத்தான் இருக்கிறது. இந்த பாபத்துக்கு நாமும் ஆளாவானேன் என்றுதான் நான் அத்வைத விஷயமாக உபன்யாசம் செய்வது இல்லை என்று வாயை மூடிக்கொண்டிருந்தேன். இன்றைக்கு என்னமோ பேச வைத்துவிட்டது. தப்பானால் இவ்வளவு பேசிவிட்டு கடைசியில் வருத்தமாக கில்ட்டியாக முடிக்க வேண்டாம். முடிவான லட்சியமான அத்வைதத்தை பற்றி எல்லோருக்குமே ஒரு அவுட்லைன் தெரியத்தான் வேண்டும் என்பதே ஆச்சாரியாளின் அபிப்பிராயமாகதலால் அவர் அனுகிரகத்தில்தான் ஏதோ எனக்கு தெரிந்த மட்டும் சொன்னதாக நினைத்து திருப்தி அடைய பார்க்கிறேன். இப்போது உடனே சீரியஸாக மேற்கொள்ள வேண்டிய சமாச்சாரம் என்று இதை அத்வைத சாதனையை யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடிமனசில் ஜீவனும் பிரம்மமும் ஒன்றுதான் என்பதை நன்றாக பிடித்து போட்டுக் கொள்ளுங்கள். அது தன்னால் வேலை செய்யும். நீங்கள் தெரிந்து செய்ய வேண்டியது சாஸ்திரோக்தமாக கர்மாக்களை அனுஷ்டிப்பதுதான். அனுபூதிமான்கள் வளர்த்து கொடுத்து சம்பிரதாயமாக வந்துள்ள அத்வைத சாஸ்திரத்தில் முதலில் வைதிக கர்ம அனுஷ்டானத்தை சொல்லி அதில் சித்தி கண்ட பிறகுதான் சீரியஸாக அத்வைத சாதனைக்கு போகச் சொல்லியிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக நாம் நல்லவர்களாக இருப்பதற்கு முயற்சி ஆரம்பிக்க வேண்டும். நாம் ஏகம் சத்தாகிறது இருக்கட்டும், பெத்த பேரில் அந்த சத்தாகிறதற்கு சாதனை ஆரம்பிக்கப் போகிறமாக்கும் என்று இதை விட்டுவிடக்கூடாது. சத் என்பதற்கு மெய்ப்பொருளான பிரம்மம் என்பதோடு நல்லது, நல்ல குணம் என்றும் அர்த்தம் உண்டு என்று கிருஷ்ண பரமாத்மாவே எடுத்து காட்டியிருக்கிறார். சத்பாவே சாதுபாவே ச சதித்யேதத் பிரஜ்யுதே. நல்லவராக இருப்பவரை சாது என்கிறோம் அல்லவா? அது சத் என்பதன் அடிப்படையாகத்தான் பிறந்திருக்கிறது. அவர் நல்ல சத்து, அவனா அசத்தாச்சே என்கிறபோது நல்லதைத்தானே சத் என்கிறோம். ஆகவே முதலில் இந்த சத்தை பிடித்துக் கொண்டு அப்புறம் இதன் வழியாக அந்த சத்துக்கு போகலாம். சத்குணமும் பிரம்ம ஞானமும் சம்பந்தம் இல்லாதவை அல்ல. இது இருந்தால்தான் அது, அதற்கு இது சககாரி காரணம் என்றே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் துணை காரணம், சேர்ந்து ஒத்துழைத்து பலனை விளைவிக்கிற காரணம் என்று அர்த்தம். பலன் விளைவிக்கிறது என்றவுடன் மாம்பழம் விளைவிப்பது நினைவு வருகிறது. மாம்பழத்தில் ரொம்ப ருசி ஒட்டு மாம்பழம்தான். இரண்டு தினுசு பழவகைகள் சேர்ந்து ஒத்துழைத்து ஒட்டி உழைத்து உண்டாவது அது. ஒட்டு மாம்பழத்திற்கு சககாரம் என்றே பெயர். காஞ்சிபுரத்தில் ஒரு மாவான ஒட்டுமா அடியிலேதான் ஏகாம்பரேஸ்வரரோடு அம்பாள் அத்வைதமாக ஒட்டி கொண்டிருப்பது. அப்படி சத்குணமும் ஞானமும் ஒட்டிக்கொண்டுதான் மோட்ச பழம் பழுக்க வேண்டும். கீதையில் ஒரு இடத்தில் ஞானம் என்பது இன்ன என்று சுவாமி சொல்கிறபோது தற்பெருமை பாராட்டக்கூடாது, டம்பம் கூடாது, அஹிம்சா குணத்தோடும் பொறுமையோடும் நேர்மையோடும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஆரம்பித்து இன்னும் நிறைய லிஸ்ட் கொடுத்து கொண்டு போகிறார். அங்கேதான் ஆச்சாரிய பாஷ்யத்தில் இதெல்லாம் எப்படி ஞானம் என்று எதிராளி எழுப்புவதாக ஆக்ஷேபனையை போட்டுவிட்டு பதிலாக இதெல்லாம் ஞானத்திற்கு சககாரி காரணமாக ஆனதால் இவற்றையே ஞானம் என்றது என்கிறார். அதோடு ஞானம் ஏற்பட இம்மாதிரியான நல்ல குணங்களே நிமித்தமாகும் என்றும் சொல்லியிருக்கிறார். தற்பெருமை பாராட்டப்படாது என்பது வினயத்தைத்தான், அடக்க குணத்தைத்தான். நாமும் அப்படி அடக்கமாக ஆரம்பித்து நல்லவர்களாக இருக்க முயற்சி பண்ணுவோம். அந்த சத்தின் நினைவை அடி நெஞ்சில் வைத்துக்கொண்டு ஆச்சாரியாலை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சத்துக்கானதை செய்வோம். சத் என்ற வார்த்தையோடுதான் பூர்த்தி பண்ணுவது. அப்படி உங்கள் எல்லோருக்காகவும் மனசுக்குள் சொல்லிக் கொள்கிறேன்.